பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையா அப்படின்னு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பாண்டிய மன்னன் கிளப்பி விட்ட பிறகு புலவர்களுக்குள்ள பெரிய அடிதடி. பாண்டிய மன்னன் அரசவையில் அரசவை கவிஞராக இருந்த நக்கீரனுக்கும் மாறு வேஷத்தில் வந்த சிவபெருமானுக்கும் பயங்கரமான சண்டை நடக்கும். அப்போ வந்து சொல்லுவாங்க, புலவர்களுக்குள்ள சண்டை வேண்டாம்ப்பா அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட அப்படி ஒரு பெரும் சண்டையாக தெரு சண்டையாக மாறிக்கிட்டு இருக்கு vairamuthu Ilaiyaraaja சண்டை விவகாரம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சான்றோர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும், இளையராஜாவும் சரி வைரமுத்துவும் சரி. உங்களுக்குள் நடக்கிற இந்த சின்ன பிள்ளை விளையாட்டு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது உள்ளபடியே. ஏன்னா Ilaiyaraaja எங்கேயாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது vairamuthu மண்டையில் தட்டுறதும், வைரமுத்துக்கு எங்கேயாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது Ilaiyaraaja மண்டையில் தட்டுறதும் உங்கள் வயதுக்கும் தகுதிக்கும் சரியானதே கிடையாது. ஒரு விஷயம் உங்களுக்குள்ள கசப்பான ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அந்த கசப்பை மறந்துட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய புகழுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் கடந்த பல்லாண்டுகளாக அப்படி ஏதாவது நடக்குதான்னா நடக்கவே இல்லை. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் Ilaiyaraaja வைரமுத்தை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கார். இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வீடியோ ஒன்று பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. எப்போவோ ஒரு நிகழ்ச்சியில் Ilaiyaraaja பேசுனது. அதில் Ilaiyaraaja சொல்கிறாரு, உலகத்திலேயே சிறந்த கவிஞர் வந்து kannadasan தான் அப்படின்னு. உடனே பார்வையாளர் வரிசையில் உட்காந்துருக்கிற வைரமுத்துக்கு அப்படியே பேன் பண்ணுறாங்க கேமராவை. அவர் முகம் சுண்டி போகுது. அதற்கப்புறம் அவர் பேச வாய்ப்பு அதே மேடையில் கிடைக்கிது. Ilaiyaraaja வச்சுக்கிட்டே அவர் சொல்கிறாரு, உலகத்திலே சிறந்த இசையமைப்பாளர் Viswanathan ராமமூர்த்தி தான். ஸோ இது எதுக்கு தேவையில்லாத இந்த பிரச்சனையை நீங்கள் தூண்டிவிட்டு மக்களை வந்து இது குறித்தே பேச வைக்கிறீங்கிறது தான் புரியல. நிஜமாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர்கள் இருக்கிற உயரத்திற்கும் தகுதிக்கும் இப்படி ஒரு சண்டையை இவர்கள் எந்த காலத்திலையும் மேற்கொள்ளக்கூடாது. நடுவில் அது அமைதியாகிடுச்சு, பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. சமீபத்தில் ஒரு திரைப்பட விழாவுக்கு வந்திருந்த கவிப்பேரரசு vairamuthu ஞானி அஞ்ஞானி அப்படின்னு பேச ஆரம்பித்தார். அதில் வந்து இசை பெரிதா பாடல் வரிகள் பெரிதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, ஒரு சர்ச்சையை அவரே முன்னுக்கு கொண்டு வந்து அது பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் பாடல் வரிகள் சில நேரம் ஆதிக்கம் செலுத்தும், இசை சில நேரம் ஆதிக்கம் செலுத்தும், ரெண்டும் இல்லாமல் இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியாக அவர் சொல்ல வந்தது என்னென்னா, வரிகள் இல்லாமல் இசையமைப்பது வேஸ்ட்டு அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வந்து நின்னார். அவர் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பிரச்சனையை இப்போ Gangai Amaran மீண்டும் சர்ச்சையாக்கிட்டார், மிகப்பெரிய சர்ச்சையாக்கிட்டார். அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதை பார்க்கும்பொழுது நிஜமாகவே, அதாவது தம்பியுடையான் படைக்கஞ்சான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது தம்பி தன்னை அறியாமல் களத்திற்குள் வருவதுங்கிறது ரொம்ப யதார்த்தமான ஒன்று. கங்கை அமரனுக்கு இளையராஜாவுக்குமே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இப்போ Gangai Amaran வந்து தன் வாழ்க்கை வரலாறை வந்து நக்கீரனில் எழுத போகிறாரு அப்படின்னொன்னே முதல்ல அவர் அதற்கு அப்ஜெக்ஷன் தெரிவித்தவர் Ilaiyaraaja தான். நேரடியாக நக்கீரன் ஆஃபீஸுக்கு இந்த மாதிரி இந்த தொடரை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்ல போக, அப்புறம் நக்கீரன் கோபாலே நேராக Ilaiyaraaja வை பார்த்து அதை ஒரு ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி அந்த தொடர் வந்துச்சு. ஒரு கட்டத்தில் அந்த தொடரில் பல விஷயங்களை Gangai Amaran சொல்ல போகும்போது அப்புறம் பாரதி ராஜா போன்றவர்கள் தலையிட்டு Ilaiyaraaja வந்து இன்றைக்கி ஒரு சாமியார் ஆகிட்டார், ஒரு மிகப்பெரிய ஞானிங்கிற இடத்துல இருக்கார், எந்த காலத்திலையும் நடந்ததெல்லாம் இப்போ எழுதி அவருடைய புகழை நீ வந்து குறைச்சிடாத அப்படின்லாம் சொல்லி அதற்கப்புறம் வந்து அவர் திசை மாறி மற்ற மற்ற விஷயங்களை எழுத ஆரம்பித்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவரே Ilaiyaraaja வை பல இடங்களில் வந்து வேறு வேறு மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி vairamuthu பேசுவதை கேட்கும்போது அவருடைய ரத்தமெல்லாம் கொதிக்குது. ஒன்றும் தவறில்லை, ஏன்னா அவர் சொல்ல வருவதும் ரொம்ப ரொம்ப சரியான விஷயந்தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு Ilaiyaraaja வினுடைய இசை இல்லைன்னா நீங்கள் வளர்ந்துருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மைதான். ஏன்னா Ilaiyaraaja வின் இசையில்தான் vairamuthu எழுதிய வரிகள் வந்து பிரபலமாச்சு. vairamuthu அதற்கப்புறம் Ilaiyaraaja விட்டு பிரிந்த பிறகு ஒரு பத்து இசையமைப்பாளர்களோட ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. எந்த பாட்டுமே அவருக்கு பெருசாக கிட்டாகலை. ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆள் காணாவே போயிட்டார். அதற்கப்புறம் A. R. Rahman னு ஒருத்தர் வந்து தான் Ilaiyaraaja வுக்கு இணையாக வந்தாருன்னா மக்களால் பேசப்பட்டு வைரமுத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ அதனால் எந்த இசையமைப்பாளர் போடுகிற டியூன்லையும் என்னுடைய வரிகள் போய் உட்கார்ந்து மிகப்பெரிய ஹிட்டாக மாறிடும்லாம் vairamuthu சொல்லவே முடியாது. அதற்கு பல உதாரணங்கள் இங்கே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு இவர்கள் இருவரும் இமயங்கள் அப்படிங்கிறதே தெரியாது. ஏதோ இவர் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு, அவர் ஏதோ இசையமைச்சிருக்கிறாரு, என்ன இப்போ பெருசாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல தான் இன்றைக்கி two k kids நிற்கிது. ஆனால் இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் தான் இந்த சட்டை இந்த சண்டையை பற்றி பயங்கரமாக பேசுகிறோம். இவர்கள் எவ்வளவு மிக சிறப்பானவர்கள்ங்கிறதெல்லாம் தெரியுது. அதனால் அந்த ஆதங்கம் தாங்க முடியாமல் பல பேர் இந்த சண்டையை பற்றியும் இவர்கள் சமாதானம் ஆகிட மாட்டாங்களான்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. Ilaiyaraaja vairamuthu இணைவார்களா அப்படின்லாம் இன்றைக்கும் விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது வந்து இந்த டூ கே கிட்ஸை கேட்டால் தெரியும். ஏன்னா இன்றைக்கி இவர்கள் கேட்கிற டியூனும் பாடல்களும் வரிகளும் ரொம்ப ரொம்ப குப்பையை தான் ரசிக்கிறாங்க. அதை வந்து நம்ம ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லலாம். அதுவும் Why This Kolaveri பாடல்லாம் வந்த பிறகு பாடல் வரிகளுக்குன்னெல்லாம் ஒரு தரமும் இங்கே கிடையாது. என்னெல்லாம் அள்ளி போட முடியுமோ எல்லாத்தையும் அள்ளி போட்டு அந்த பாட்டை ஹிட் ஆக்கலாம். மெட்டு மட்டும் நல்லா இருந்தால் போதும், வரிகள்ங்கிறதெல்லாம் இங்கே தேவையில்லாத விஷயங்கிற அளவுக்கு மாறி போச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து வைரமுத்தை பயன்படுத்தலை. ஆனால் பயன்படுத்தவில்லை என்கிற அந்த அந்த வெற்றிடம் இருக்குல்ல, அது வந்து கண்கூடாக தெரிஞ்சுது. அது மற்றவர்களுக்கு தான் தெரிஞ்சதே தவிர இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு தெரிஞ்சதுன்னா தெரியாது. ஏதோ முகநக அகநகன்னு என்னத்தையும் எழுதி வச்சுருக்காங்க, கேட்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு போயிட்டான், அவ்வளோதான். ஆனால் அந்த இடத்தில் vairamuthu இருந்திருந்தா என்ன மாதிரி வரிகளை போட்டிருப்பாரு அப்படிங்கிறத எங்களை மாதிரி ஆட்கள் யோசித்து கவலைப்படுறோம், அடடா vairamuthu இல்லையே அப்படின்ட்டு. இதுதான் வந்து யதார்த்தமே தவிர இதை விட்டுட்டு நான் பெருசு நீ பெருசுன்னு சண்டை போடுற இடத்துலையே நீங்கள் இல்லை. அந்த காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு. இந்த சண்டையை நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னு வைங்க மேடைகளில், அது மிக பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும், எல்லாராலும் விவாதிக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கி நாம் பேசுகிறதையே இப்போ இதை கேட்குறதுல பாதி பேர் வந்து ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பசங்களாக இருந்தால், யோ கால நேரத்துலேயே உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு நம்மளை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் இன்றைக்கி உங்கள் மீதான மரியாதை இருக்குது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதற்கிடையில் இவர்கள் இருவருக்கும் என்ன சண்டை என்ன பிரச்சனை அப்படிங்கிறது குறித்து கூட பல பேர் யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த இசைத்தளங்களில் இயங்குகிற பல பேர் பல கதைகளை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒரு கதையாக இருக்குது. அந்த கதையை கேட்கும் பொழுது இதுக்காகவா இவ்வளோ பெரிய சண்டையை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ மிஸ்கினுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். mysskin வந்து இளையராஜாவை அப்படி அசால்ட்டாக டீல் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு நிஜமாக மிஸ்கினை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக அந்த திரைத்துறையை கட்டி போட்டு நான் தாண்டா ராஜான்னு நின்ன ஒரு மனுஷன்ட்ட ரொம்ப அப்படி லெஃப்ட் ஹேண்டால் டீல் பண்ணியிருக்கிறாரு அவர். ஒரு பாட்டு kabilan எழுதணும்னு கூப்பிட்டு போயிருக்கிறாரு அவர். Ilaiyaraaja kabilan வேணாயா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாராம். மறுநாள் போனால் இளையராஜாவே அந்த பாட்டை எழுதி வச்சிருக்கிறாராம் டியூனுக்கு. அப்போ mysskin பார்த்துட்டு ஐயா இது நல்லாவே இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. இப்படி சொல்கிற கட்ஸ் வந்து ஒரு ஒரு இயக்குனருக்கு இருக்குன்னா அவன் தான் கிங்கு. அதுவும் Ilaiyaraaja முன்னாடி. Ilaiyaraaja முகமெல்லாம் மாறி போச்சான். யோ என்னையா சொல்கிற அப்படின்னா, நல்லா இல்லைங்க அது, எனக்கு இது வேண்டாம், நான் கபிலனை வச்சு எழுதிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி சொல்ல பயந்தவர்கள் ஏராளமான பேர் இங்கே இருக்காங்க. சொல்லவே முடியாது இளையராஜாட்ட. ஆனால் mysskin அப்படி பேசியிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய அந்திம காலத்தில் இருக்கிறீர்கள். இளையராஜாவினுடைய இசை, அந்த திறமை, மக்களை ரசிக்க வைக்கிற அந்த தன்மை எல்லாமே கிட்டத்தட்ட மங்கி போய் அந்த கடைசி நேரத்தில் இருக்கீங்க. அதனால் புதுசாக வந்த ஒரு இயக்குனர் வந்து இளையராஜாவை அப்படி மதிக்கிறார். அவர் எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா Ilaiyaraaja இறந்துட்டாருன்னு கேட்டால் அப்படியே வண்டியை திருப்பிட்டு இங்கே வந்துடுவேன்றாரு. ஸோ அந்தளவுக்கு Ilaiyaraaja மேலே பெரிய அன்பு வச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவர் அவருடைய ஏஜ் இளையராஜாவை நல்லா இல்லைங்கன்னு சொல்கிற இடத்துல நிற்கிறார். அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ் இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இளையராஜாவும் வைரமுத்தும் பழையபடி திரும்ப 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 சண்டை போடுறங்கிறது உங்களுடைய மரியாதையை நீங்களே குறைத்து கொள்வதற்கு சமம். இப்போ vairamuthu வந்து இந்த பிரச்சனையை கிளறி இருக்க வேண்டாம்ங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவாளி, இந்த தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கொடை vairamuthu. அந்த பக்கம் இசைஞானி Ilaiyaraaja, அவருடைய பாடல்கள்லாம் இன்னும் நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் இந்த மண்ணில் வாழும். எத்தனையோ கிட்ஸுகள் வரலாம் போகலாம், ஆனால் அந்த இசையின் தரம் இருக்குல்ல, அது வந்து உலகம் முழுக்க பேசப்படும். அது அதுக்கெல்லாம் அழிவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு சும்மா அந்த தெரு சண்டை போடுற மாதிரி ஒவ்வொரு மேடை கிடைச்சா மைக்கு கிடைச்சா இவர் அவரை திட்டுறதும் அவர் இவரை திட்டுறதும் ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது. தயவுசெய்து நிறுத்திக்கிங்க. உங்கள் மரியாதையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும்.